ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழில் வர ஒரு முக்கியமான பாடல். இது நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே என தொடங்கும் பாடல். இந்த பாடல் திருமண தடை நீங்கி ஆண் பெண் இரு பாலருக்கும் விரைவில் திருமணம் நடைபெற பாட வேண்டிய திருப்புகழ் பாடல். ஒவ்வொரு முறை வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவு நடந்து முடிஞ்ச பிறகு திருமண வயசுல இருக்கும் மகன் அல்லது மகளுக்கு திருமணம் செய்ய பல தடைகள் வருகிறது சுவாமி, இதற்கு நீங்கள் தான் தீர்வு சொல்ல வேண்டும் என்று பெற்றோர்கள் கேட்பார்களாம். அவங்களுக்கு வாரியார் சுவாமிகள் சத்திய வாக்காக அனைவருக்கும் சொல்லும் அற்புத மந்திரம்தான் அருணகிரிநாதர் சுவாமிகள் இயற்றிய இந்த திருமண திருப்புகழ். இம்மந்திரத்தை விளக்கேற்றி வைத்து தினமும் ஆறு தடவை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்ல வேண்டும். திருமண வயதில் இருக்கும் பெண்கள் அல்லது பெண்ணின் தாயார் அல்லது ஆண்கள் அல்லது ஆண்களின் தாயார் இம்மந்திரத்தை தொடர்ந்து கூறினால் உடனடியாக பலன் உண்டு. திருமணமானவர்கள் தொடர்ந்து இம்மந்திரத்தை கூறினால் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். இப்ப இந்த பாடலை பார்க்கலாங்களா? நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குள் மனநாரும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலைப்பன்றெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்த்தட்டும் பெருமாளே. இந்த பாடலோட பொருள், நீல நிறத்தை கொண்ட மேகத்தை போன்ற மயில் மேலே நீ எழுந்தருளி வந்த புறப்பாட்டு தரிசனத்தை கண்ட காரணத்தால் உன் மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உனது நறுமணம் மிக்க மார்பில் தங்கி விளங்கும் மாலையை தந்து அருள் புரிவாயாக. உன் வேலாயுதத்தை கொண்டு கடலினை முன்பு வற்றும்படி செலுத்தியவனே, வீரம் மிக்க சூரர்களின் குலத்துக்கே யமனாக விளங்கியவனே, மற்றும் ரிக் யஜு சாம அதர்வன என்ற நான்கு அழகிய வேதங்களின் பொருளாக விளங்கியவனே, எல்லா உயிர்களுக்கு உள்ளும் இருப்பவன் நான் தான் என்று பெருமை பாராட்டி மார்பினை தட்டிக்கொள்ளும் பெருமாளே என்பது இப்பாடலோட பொருள். திருப்புகழ் என்பது முருகக் கடவுள் மீது அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு பக்தி நூல். கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களை கொண்ட இந்த நூல்ல உள்ள ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியதாகும். பிரச்சனையிலிருந்து விடுபடணும், தீர்வு கிடைக்கணும், நன்மை நடக்கணும்னு நினைக்கிறவங்க திருப்புகழை பாராயணம் செய்தாலே போதும் என கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவரோட சொற்பொழிவுகளை அடிக்கடி குறிப்பிடுவார். நீங்களும் இந்த முருகரோட திருமண தடை நீங்கிற திருப்புகழை சொல்லி வாங்க.
பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் வேண்டி வாங்க. விரைவில் நல்ல முறையில திருமணம் நடைபெறும். உங்க ஜாதகத்துல எந்த தோஷம் இருந்தாலும் நீங்கி திருமணத்துல த எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் முருகர் சரி செய்து வைப்பார். முருகர் நிச்சயமா அருள் புரிவார். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை முருகர் மேல வைங்க. விரைவில் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். இந்த பாடலை சொல்லி வாங்க, முருகரோட அருளை பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.